தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஜூன் ஒன்றில் இறுதிக்கட்ட லோக்சபா தேர்தல் நடக்கிறது. வாரணாசி தொகுதியில் மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி போட்டியிடுகிறார். இன்று காலை உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்துடன் சென்று வேட்புமனு தாக்கல் செய்தார். வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன் கங்கை நதியில் நீராடி தசாஸ்வமேத் படித்துறையில் மோடி பிரார்த்தனை செய்தார். காலபைரவரை வணங்கிய பின்னர் வேட்புமனு தாக்கல் செய்ய சென்றார். பிரதமர் மோடி வேட்புமனு தாக்கல் செய்தபோது நான்கு பேர் அவரை முன்மொழிந்தனர். முதலில் பண்டிட் கணேஸ்வர் சாஸ்திரி முன்மொழிந்தார். இவர் அயோத்தியில் ராமர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கான நல்ல நேரத்தை குறித்து தந்தவர். பிராமண சமூகத்தைச் சேர்ந்தவர். அடுத்து சஞ்சய் சோன்கர் என்ற தலித் சமூகத்தைச் சேர்ந்தவர் முன்மொழிந்தார். இவரைத் தொடர்ந்து ஓபிசி சமூகத்தைச் சேர்ந்த பைஜ்நாத் பட்டேல், லால்சந்த் குஷ்வாஹா முன்மொழிந்தார். இவர்களில் பைஜ்நாத் பட்டேல் ஆர் எஸ் எஸ் தொண்டராக உள்ளார். தலித் சமூகத்தைச் சேர்ந்த எனக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுத்த மோடிக்கு நன்றியுள்ளவனாக இருப்பேன் என சஞ்சய் சோன்கர் கூறினார். காலையில்தான் எங்களுக்கு தகவல் கிடைத்தது. கட்சி தொண்டர் என்ற முறையில் எனக்கு என்ன பணி ஒதுக்கப்பட்டதோ அதை செய்து வருகிறேன் என்றார்.
सबसे पहले आप सबको बहुत बहुत धन्यवाद। और इस काशी की नगरी में आप सब इतने बड़े स्तर पे लाइव करने के लिए यहाँ पे आए हैं। और हर हर महादेव। आज सुबह ही मैं हनुमान जी, बाबा विश्वनाथ जी, अपने माता पिता का आशीर्वाद लेकर माननीय प्रधानमंत्री, पूज्य प्रधानमंत्री जी का यहाँ पे उपस्थित हूँ प्रस्तावक बनने के लिए। हमें सूचना सुबह ही प्राप्त हुई है।
மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றின் படி மாநில அல்லது தேசிய கட்சியின் வேட்பாளருக்கு ஒரு முன்மொழிபவர் தேவை. அதே சமயம் சுயேட்சை அல்லது அங்கீகரிக்கப்படாத கட்சியின் வேட்பாளருக்கு பத்து பேர் தேவை. முன்மொழிபவர் வேட்பாளரின் சட்டமன்ற அல்லது நாடாளுமன்ற தொகுதியின் பதிவு செய்யப்பட்ட வாக்காளராக இருக்க வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலின் போது வேளாண் விஞ்ஞானி, ஆர் எஸ் எஸ் தொண்டர், கல்லூரியின் முன்னாள் முதல்வர், வாரணாசியில் சடலங்களை தகனம் செய்பவர் என நான்கு பேர் பிரதமர் மோடியின் வேட்புமனுவை முன்மொழிந்திருந்தனர். அப்போது மோடி ஆறு லட்சத்து எழுபத்தி நான்காயிரம் ஓட்டுகளை பெற்றார். இது ஒட்டுமொத்தமாக பதிவான ஓட்டுகளில் அறுபத்து மூன்று புள்ளி ஆறு சதவீதமாகும்.